வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலி தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்த ஒரு வலையொலி. தொடர்ச்சியாகவே இயக்கம் சார்ந்த பல கருத்துக்களையும் தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்களுக்கும் முதன்மை கொடுத்து அது சார்ந்த செய்திகளை நாங்கள் வெளியிட்டு கொண்டு இருந்தோம். ஆனால் எப்பொழுதுமே வலையொலிகளுக்கென்று சில நெறிமுறைகளை இந்த வலையொலி குழுமம் வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த விளம்பரத்தை அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். போராடி கொண்டிருக்கிறோம். நிதியின் நெருக்கடி ஒருபுறம், எங்களோடு பயணித்து கொண்டிருந்தவர்கள் நிதி இல்லாத சூழலினால் அவர்கள் வேறொரு களத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த நேரத்தில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகத்தை கூட நாங்கள் மாற்றக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது பார்ப்பீர்கள் என்றால் எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று இந்த அலுவலகத்தில் நாங்கள் இருந்து உங்களுடைய இன்று அல்லது நாளை நாங்கள் உங்கள் இந்த அலுவலகத்தில் இருந்து பேசக்கூடிய களமாக இருக்கும். அதன் பின்பு வேறு எங்காவது ஒரு இடத்திலிருந்து பேசக்கூடிய களத்தை நான் கையில் எடுத்துக்கொள்வேன். இப்பொழுது இன்னொரு அலுவலகத்திற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே eelam சார்ந்த பல விடயங்களை குறித்து நான் பேசிக்கொண்டு இருந்த காரணத்தினால்தான் பல நெருக்கடிகளை நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதற்காக இதுவரை நாங்கள் அந்த கருத்துகளில் இருந்து பின்வாங்கவில்லை. இன்று ஒரு வலையொலியை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அது யாருடைய வலையொலி என்பதை நீங்களே அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வலையொலியிலே தேசிய தலைவருடைய வருகையை மையப்படுத்திய சில செய்திகள் பதிவிடப்பட்டிருந்தது. அந்த செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதை கருத்தாக பதிவிடுவது இந்த காணொலிக்கு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக இந்த காணொலிக்கு பல நெருக்கடிகள், இந்த வலையொலிக்கு பல நெருக்கடிகள் ஏற்பட்ட காரணத்தினால் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இன்னொரு வலையொலியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதன் இணைப்பு பகுதியை இந்த வலையொலியின் கீழ்ப்பகுதியில் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். அதில் எங்களுக்கான நிதி விடயங்களை திரட்டுவதற்கான ஒரு களமாக அந்த வலையொலி எங்களுக்கு அது ஒரு வழிகாட்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எனவே அதை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். இன்று அந்த வலையொலியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி, சில வலையொலியை சார்ந்தவர்கள் சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், நவம்பர் 27ஆம் தேதி தேசிய தலைவர் வந்து மாவீரர் உரையை நிகழ்த்துவார் என்கின்ற செய்தியை மையப்படுத்திய தகவல்களை ஒரு சிலர் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள், அதை சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் வரட்டும் பார்க்கலாம் என்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் இது பொய்யான தகவல் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இதில் நான் பல விஷயங்களை குறித்த செய்திகளை பேச வேண்டியது இருக்கிறது.
ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் காசி ஆனந்தன் அவர்களும் தேசிய தலைவருடைய வருகையை குறித்து அல்லது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை குறித்து சொல்லிய பொழுது அதில் ஏற்பட்ட பல மாற்றங்கள், பலவிதமான வினைகள், இவைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இந்த 2 வருடத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக ரகுபதி என்கின்ற ஒருவர் தேசிய தலைவர்களை இப்பொழுது சந்தித்து பேசிய பின்பால் தான் சந்தித்து பேசிய விடயங்களை மக்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இவ்வளவு மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் அந்த ஒளியின் ஒரு தாக்கல் நவம்பர் மாதம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா என்றால் அதற்கான செயல்பாடுகள் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத சூழல், இல்லாத ஒரு செய்தி. ஆனால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் நினைக்க வேண்டியது இருக்கிறது. இப்பொழுது உலக சூழல் ஒரு நமக்கு ஒரு பாதுகாப்பான சூழலா என்றால் இல்லை. இப்பொழுது இலங்கையிலே ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்தியாவோ அமெரிக்காவோ ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. அதனால்தான் இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர், நாங்கள் விருப்பப்படாத ஆட்சி ஒன்று இலங்கையிலே அரங்கேறி இருக்கிறது, ஆனால் நாங்கள் எங்களுக்கானவர்களாக அவர்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடியதை நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதுபோல தற்பொழுது இலங்கையின் ஆட்சியாளர்களை சந்திப்பதற்கான களத்தை இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய விடயமும் இங்கு உன்னிப்பாகவே பார்க்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. இப்படி ஒரு நெருக்கடியான நிலைதான் இப்பொழுது நமக்கு இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் தேசிய தலைவர் அவர்களை நாம் வெளியே வருவதற்கான களத்தை உருவாக்கினால் அது சர்வதேச ரீதியான ஒரு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். எனவே அந்த நெருக்கடிகளை தீர்ப்பதற்கான ஒரு களத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அதற்கான வழிமுறைகளை கண்டுவிட்டு அவைகளையெல்லாம் சரி செய்துவிட்டு அதன் பின்பு நாங்கள் தேசிய தலைவரை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்போம். அப்பொழுது ஒரு அதிரடி மாற்றங்கள் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த வலையொலியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோல வருகின்ற நவம்பர் மாதம் ஒரு அந்த தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு ஒளி தீண்டல், எல்லோர் மனங்களையும் தீண்டக்கூடிய ஒரு நிகழ்வு அரங்கேறும் என்கின்ற ஒரு கருத்தையும் அந்த வலையொலியில் பதிவிடப்பட்டிருந்தது. இது எந்த வலையொலி என்கின்ற பொழுது நீங்கள் அந்த வலையொலியை குறித்த செய்திகளை நீங்களும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சேரமான் அவர்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வலையொலியில்தான் இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது.
காசி ஆனந்தன் அவர்கள், ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் 2 வருடங்களை நெருங்கிவிட்டது. இந்த 2 வருடங்களில் அதிரடி மாற்றங்கள் பல நிகழ்ந்தன. அதன் பின்பு ஒரு அமைதியான களத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வுதான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றது. எங்களை போன்றவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் அழுத்தமாகவே பதிவிட்டுக் கொண்டு இருக்கின்றோம். தற்பொழுது சரத் வீரசேகரா எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தையும் நாம் உன்னிப்பாகவே பார்க்க வேண்டியதிருக்கிறது. கடைசி நிமிடத்தில் மேதகு தேசிய தலைவர் அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்காக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் முயற்சிகளை கையில் எடுத்தது என்கின்ற விடயம் எனக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்றால் ஒரு காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றது என்கின்ற கருத்தை அவர் வலுவாகவே அதை ஏற்றுக்கொள்கிறார், அதை வெளியே சொல்கின்றார். அப்படிப்பட்ட சூழலில் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்தும் ஐயா காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் எடுத்து வைத்த கருத்திலும் ஏதாவது உண்மைகள் இருக்குமோ என்கின்ற ஒரு எண்ணப்பாடு எழும்புகின்றது. அதுபோல ரகுபதி அவர்கள் தேசிய தலைவர் அவர்களை சந்தித்தார் என்று சேரமான் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தில் என்ன உண்மைகள் இருக்கிறது என்கின்ற விடயங்களையும் நாம் ஆராயக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தற்பொழுது உள்ள சூழலில் நவம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்திய செய்திகளை இதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவை எந்த கோணத்தில் செல்கிறது, அது எப்படி ஒரு நிறைவு பெறும், அதன் முடிவு என்ன போன்ற விடயங்களுக்கான செய்திகள் அதிலே சொல்லப்படவில்லை. அவைகள் கேள்விகளாகவே இருக்கின்றது. அந்த கேள்விகளோடு தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே கேள்விகளோடு பயணிக்கக்கூடிய நிலைமைகள் தான் தொடருமா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆனால் காலமும் சூழலும் அதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்தும் என்கின்ற எண்ணம்தான் பலராலும் எடுத்து வைக்கப்படுகிறது. நாமும் அதை நம்பிக்கொண்டே இருக்கிறோம். நன்றியுடன் இன்பா.